உலக கோப்பை ஜூனியர் ஹாக்கி கோப்பை ராமநாதபுரம் வருகையை முன்னிட்டு வனத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் சென்னை, மதுரை ஆகிய இடங்களில் ஆடவர்களுக்கான ஹாக்கி ஜூனியர் உலகக்கோப்பை போட்டி வரும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் டிசம்பர் பத்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த ஹாக்கி வெற்றி கோப்பையை தமிழ்நாடு முழுவதிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் வகையில் சென்னையில் துணை முதல்வர் கடந்த பத்தாம் தேதி வெற்றி கோப்பை மற்றும் அதன் சின்னம் காங்கேயன் காளை அறிமுகப்படுத்தி சுற்றுப்பயணத்தை தொடங்கி வைத்தார். இந்த ஹாக்கி கோப்பை வெள்ளிக்கிழமை ராமநாதபுரம் சீதகாதி சேதுபதி விளையாட்டு அரங்கம் வேலுமாணிக்கம் ஹாக்கி மைதானத்திற்கு கொண்டு வரப்பட்டது. வனத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் தலைமையில் ஹாக்கி கோப்பைக்கு கலை நிகழ்ச்சிகளுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன் பின்னர் ஹாக்கி கோப்பையை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன், மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் எடுத்து சென்று மேடையில் வைக்கப்பட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. வெற்றி கோப்பை திறந்து வைக்கப்பட்டு காங்கேயம் காளை சின்னத்தை விளையாட்டு வீரர்கள் பார்வைக்கு காண்பிக்கப்பட்டது. பின் அனைவரும் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திருவாடனை சட்டப்பேரவை காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் கரு மாணிக்கம், கூடுதல் ஆட்சியர் திவ்யான்ஷி நிகம், மாவட்ட வருவாய் அலுவலர் சங்கர நாராயணம், விளையாட்டு மண்டல அலுவலர் வேல்முருகன், மாவட்ட கல்வி அலுவலர் ரெஜினி, மாவட்ட விளையாட்டு அலுவலர் தினேஷ், மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் இன்பா ஏ என் ரகு, ஹாக்கி சங்க நிர்வாகிகள் டாக்டர் அரவிந்த், சின்னதுரை, அப்துல்லா மற்றும் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர்.
காங்கேயன் காளை அருமையாக உலகிற்கு நம்முடைய தூதுவாக செல்லுகின்ற இந்த மாஸ்கட் அது நம்முடைய சிறு சிறப்பு விருந்தினர்களால் அறிமுகம் செய்து வைக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அன்பு பார்வையாளர்களே, சீர்மிகு சிறப்பு விருந்தினர்கள் ஹாக்கி பந்தினை தட்டுகின்ற நேர்த்தியான காட்சி. ஆ சார் தட்டுங்க, எல்லாரும் எல்லாரும் கொஞ்சம் டச் பண்ணுங்க சார். டாக்டர் தட்டுங்க. செந்திர சார் ஒரு ஸ்டிக் வச்சுக்கிறேங்க. ஆ தட்டுங்க சார். அவர் பெரிய hockey player, incomparable hockey player. Doctor ஆ எல்லாரும் எல்லாரும் கலெக்டர் கொடுங்க, கலெக்டர் தட்ட சொல்லுங்க. Collector also, we are extremely happy to state collector is also a very good hockey player. பல்கலைக்கழக வீரர் டாக்டர் அரவிந்தராஜ் ஒரு பல்கலைக்கழக வீரர். எல்லாம் மிகப்பெரிய வீரர்கள் அடங்கிய இந்த மேடை. ஆ தட்டுங்க, எல்லாம் தட்டுங்க சார், எல்லாம் தட்டுங்க sir. Ah thank you, thank you.